இங்கேருந்து பாருங்கள், அப்படியே ஒரு குகை தாங்க அது. Hello friends, good morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ மார்னிங் வந்து ஒரு 3:30 ஆகுது. நாங்கள் வந்து போர்ட் பிளேயரில் தான் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு டேயாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து நார்த் அந்தமானை நோக்கி போக போகிறோம். ஸோ நான் ரெடி ஆகிட்டு இப்போ கிளம்ப போகிறேன். ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து இன்றைக்கி நார்த் அந்தமானில் எங்கே போகிறோம், இந்த டே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்களும் பார்ப்பீங்க.
நம்ம வந்து அந்தமான் கேபிட்டலான போர்ட் பிளேயர்லேருந்து நம்ம கிளம்பிட்டோங்க. இது ஒரு ஏர்லி மார்னிங் டிரைவ். அதோட மட்டும் இல்லை, ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். பயங்கர மிஸ்ட்டுங்க இந்த டிரைவில்.
உள்ளே போகிறதுக்குள்ளே சமத்திரலாம் இருக்குது. ஏன்னா எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் வெயிட் பண்ணுதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த இடம் பேர் வந்து சிட்டரங். இங்கே தான் வந்து செக் போஸ்ட்டு. இதை தாண்டி தான் வந்து ஒரு 50 கிலோமீட்டர்ஸ்க்கு ட்ரைபல் வில்லேஜை தாண்டி நம்ம போகணும். இந்த இடமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு ஃபாரஸ்ட் செக்ஷன் மாதிரி தாங்க. ஃபுல் மிஸ்ட்டு, ஏகப்பட்ட மலைகள் இப்படி தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட மோர் தென் 1 கிலோமீட்டர்ஸ்க்கு இந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நின்றுக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இது வந்து போலீஸ் சப்போர்ட்டோட தான் நம்ம வந்து இந்த இடத்த தாண்ட முடியுமா, because of the tribal village. So முன்னாடியும் போலீஸ் பின்னாடியும் போலீஸ் போட்டு ஒரு கான்வாய் மாதிரி தான் இது செட்டப் பண்ணுவாங்க. இது மார்னிங் வந்து 6 o'clock வந்து இதுக்கு இந்த இடம் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க செக் போஸ்ட்டு. இந்த ஜெருட்டாங் செக் போஸ்ட்டில் வந்து ஒரு டீ ஷாப் இருக்குங்க. இங்கே வந்து டீ, சுட சுட வடை, இட்லி இது எல்லாமே கிடைக்கிது. ஸோ நெக்ஸ்ட்டு 50 கிலோமீட்டர்ஸ்க்கு இங்கே வந்து எந்த ஷாப்புமே இருக்காது. ஸோ சாப்பிட்றது, டீ குடிக்கிறது எதுனாலுமே வந்து இங்கே முடிச்சுக்கலாம். இந்த ஜெருட்டாங் செக் போஸ்ட் பக்கமே வந்து மசீதி மான் அப்படின்ட்டு ஒரு சின்ன பள்ளியாசல் இருக்குங்க. இதுதான் வந்து அந்த பள்ளியாசல். ஸோ இந்த பள்ளியாசலில் கூட நீங்கள் சப்போஸ் வந்து மார்னிங் டைமில் வர்றீங்க, ப்ரேயர் பண்ணணும், வாஷ்ரூம் போகணுன்னா கூட நீங்கள் வந்து போய்க்கிடலாம். சின்ன மாஸ்க் தாங்க, ஆனால் சூப்பராக வச்சுருக்காங்க. இவ்வளோதான் மாஸ்க் மொத்தமே. ஸோ இவங்க எல்லாருமே வந்து என் கூட இந்த குரூப் டூரில் வந்தவங்க தான். ஹலோ. ஸோ செக் போஸ்ட் வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முன்னாடி உள்ள வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டு, ஸோ நம்மளும் வந்து இங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம போக போகிறது மிடில் ஸ்டேட். அது வரைக்கும் வந்து நம்ம வந்து வெஹிக்கிள்ஸை நிப்பாட்டாமல் போகணும். Because நான் சொன்ன மாதிரி நம்ம we are going to cross the tribal village.
இந்த செக் போஸ்ட்டை தாண்டி நம்ம உள்ள ட்ரைபல் ஏரியாஸ்குள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகு அஸ் பர் the கவர்மெண்ட்லாம் நம்ம வந்து கேமராலாம் யூஸ் பண்ணவே கூடாதுங்க.
ஸோ நம்ம அந்த வில்லேஜை தாண்டி மிடில் ஸ்ட்ரைட் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபெரியில் போகணும். ஸோ நம்ம வந்த கார் எல்லாமே இங்கே பார்க் பண்ணிடுவாங்கங்க. ஸோ ஃபெரி அந்த இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஃபெரியில் தான் நம்ம அடுத்து போகணும்.
இங்கே இருக்கிற மக்களில் வந்து பாதி டூரிஸ்ட்டு, பாதி வந்து அந்த ஏரியா பாரத்தாங்க மக்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தேவை தான் இந்த ஃபெரி. ஃபெரி இல்லாமல் இந்த கடலை கடக்க முடியாது. இது வந்து கடல் தாங்க. இந்த இடத்துல இருந்து ஃபெரி மூமெண்ட்ஸ் இப்படி தாங்க இருக்கும். இப்போ நம்ம வந்து 2 கிலோமீட்டர் சீயை கடக்கணும். ஸோ இங்கே வந்து ஃபெரி இருக்குது. ஸோ ஃபெரி மூலமாக தான் நம்ம இப்போ ஏறி போகணும். ஆல்ரெடி வெஹிக்கிள்ஸ்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டு பின்னாடி இருக்கிற பஸ் எல்லாமே இந்த ஃபெரியில் ஏற்றிடுவாங்க. ஸோ நான் ஃபெரிக்குள்ளே போக போகிறேன். ஸோ நம்ம வெஹிக்கிள்லாம் அங்கே இருக்குது. நம்ம இப்போ வந்து ஃபெரியில் கிளம்பியாச்சுங்க.
நம்மளை சுற்றி வந்து ஒரு அடர்ந்த காடு, அதுக்கு நடுவில் வந்து நம்ம வந்து ஃபெரியில் போய்கிட்டு இருக்கோம். ஃபெரியோட டாப்பில் நான் நின்றுக்கிட்டு இருந்தனால ஃபுல் ஏரியாவும் பார்க்க முடிஞ்சிச்சுங்க. இந்த ஃபெரி ட்ரிப் வந்து ஒரு த்ரில்லாக தான் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
இப்போ நம்ம வந்து ஃபெரியை விட்டு இறங்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு ஃபெரி வந்து கிளம்ப போகுது. அது கிளம்புனோன்னா நம்மளோட ஃபெரி வந்து லேண்ட் ஆயிரும்.
ஃபைனலாக நம்மளோட டெஸ்டினேஷனான Baratang ரீச் ஆகிறோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து Baratang ஊர். ஊரோட சென்டரில் தான் இருக்கிறோம். பின்னாடி பாருங்கள், ஃபெரி வரும். ஃபெரியில் தான் வந்து இங்கே வந்து எல்லா டிரான்ஸ்போர்ட்டேஷனும். ஸோ பாராட்டாங்லேருந்து நீங்கள் போர்ட் பிளேயர் போனாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த ஃபெரி யூஸ் பண்ணி இந்த கடலை தாண்டாமல் நீங்கள் எங்கேயும் வெளியில் போக முடியாது. அங்கே ஒரு கார் வருது பார்த்தீங்களா? அந்த ரோடு வந்து 2-3 ஊர் பேர் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு இங்கே ரோடு இருக்குது. அதாவது கடலே இல்லாமல் ரோடு மட்டுமே 8 ஹவர்ஸ்க்கு போய்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பியூர்லி நார்த் அந்தமானுங்க. ஸோ பாராட்டாங்கோட ஊர் இதுதான். மொத்தமே இந்த பாராட்டாங்கோட ஊர் இவ்வளோ தான். இது டாக்ஸி ஸ்டாண்டு, அது ஜெட்டி. ஜெட்டினா வந்து அந்த ஃபெரி போட் வருதுல அந்த இடம். ஸோ இந்த பாராட்டாங்கில் வந்து எல்லா விதமான கிளைமேட்டும் இருக்குமா, எப்போனாலும் மழை வருமா. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து ஹைய பயங்கரமாக வெயில் அடிக்குதுங்க. ஸோ ஃபெரி மூலமாக நம்ம வந்து Baratang ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து நம்ம லைம் ஸ்டோன் கேவுக்கு ஸ்பீட் போட்டில் போகிறோம். ஸ்பீட் போட் ஃபுல்லாக அங்கே இருக்குது. ஸோ ஸ்பீட் போட் போகிறதுக்கு தான் நம்ம வந்து இப்போ க்யூவில் நின்றுட்டு இருக்கிறோம்.
நல்லா தானப்பா போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி திடீர்னு வந்து மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் வந்துருச்சு. நாங்கள் எல்லாமே குனிஞ்சு தான் உட்காந்துருக்குறோம்.
ஸ்பீட் போட்டிலேருந்து நம்ம வந்து இப்போ லைம்ஸ்டோன் கேவ் போகிறதுக்கு வந்துட்டோம். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுங்க. இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே 1.2 கிலோமீட்டர் போகணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து லைம்ஸ்டோன் கேவை ரீச் பண்ண முடியும். இங்கே நடந்து போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்து போகணும். ஏன்னா அந்த மாதிரி ரூட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதை மைண்ட் பண்ணிக்கிட்டே தான் போகணும். இல்லைனா அது வந்து காலை ஸ்லிப் பண்ணி விட்டுருமா. அப்படியே ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்து போகக்கூடிய ஒரு பாதைங்க. கல் ரூட்ஸு இது நடுவில் தான் அந்த பாதை. இனி ஃபுல்லாக இறக்கம் போலங்க. சரியான வெயிலுங்க. 1.2 கிலோமீட்டர் டோட்டலாக உன்னை வந்து 0.5 கிலோமீட்டர் லைம்ஸ்டோன் கேவ் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க.
গুহার মুখ কোনটা?
ஆல்மோஸ்ட் நியர்பை வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே வந்து கொஞ்சம் ஜூஸ் ஷாப்பு அந்த மாதிரி இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே வந்து நிம்பு பானி, குக்கும்பர் இதுதான் வச்சுருப்பாங்க. ஸோ இதிலேருந்து இன்னொரு 100 மீட்டர்ஸ் தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ரீச் ஆகிற தூரத்துக்கு வந்தாச்சு.
इस आकार में जो है कैल्शियम के ड्रॉप से कोरल्स के जैसा आप देख सकते हो। सेलेक्टेड कई सालों से जो है बड़ा एक स्टम्प के तरह पड़कर जो है उसमें से एक ड्रॉप कैल्शियम ड्रॉप नीचे पड़कर नीचे से जो है स्टोन फॉर्म होता है।
नितिन भाई बार बार की फोटो रेडी कर ले। सावधान है, माथा सावधान है बस।
ஸோ இதுதாங்க லைம்ஸ்டோன் கேவ். இது வந்து ஆல்ரெடி வந்து இது வந்து தொடக்கூடாதான். ஆல்ரெடி இதெல்லாம் டச் பண்ணி பிளாக் ஆயிடுச்சு. அது போக வந்து கடல் காற்று, மண் இதெல்லாம் பட்டு பிளாக் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த இடம் வந்து கொஞ்சம் நேரவாக தான் இருக்குது பாருங்கள். இது மரம், இந்த சைடு மரம், இந்த சைடு லைம்ஸ்டோன். இங்கேருந்து பாருங்கள், அப்படியே ஒரு குகை தாங்க இது. ஆமாப்பா.
நம்ம வந்து இப்போ லைம்ஸ்டோன் கேவுக்குள்ளே வந்துட்டோங்க. லெஃப்ட் சைடில் இந்த ஒயிட் ஏரியாவை பார்க்குறது ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக லைம்ஸ்டோன் ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு கேவ்னே சொல்லலாங்க. அதில் அப்படியே வடிஞ்சு வடிஞ்சு அந்த பாறைகள்லாம் ஃபார்ம் ஆகுது. முழுக்க முழுக்க லைம்ஸ்டோனுங்க. அவ்வளோ ஒரு சில்னஸ். அப்படியே நாங்கள் கேவுக்குள்ளே என்ட்ராக என்ட்ராக சுத்தமாக லைட்டே இல்லைங்க. அப்புறம் நம்ம வந்து மொபைலில் உள்ள லைட் இதெல்லாம் வச்சு தான் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த லைம்ஸ்டோன் வந்து நேச்சுரலாகவே அப்படியே டெய்லி க்ரோத் ஆகி க்ரோத் ஆகி அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்ல ஒரு திக் லிக்விட் மாதிரி தான் வடியுதுங்க. அதில் வந்து ஏகப்பட்ட ஷேப் பை நேச்சர் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்குதுங்க.
அதுதான்
எப்படி மேலே இருந்து கீழே ஓடிட்டு வந்து வருமோ அதே மாதிரி கால்சியம் ட்ராப்ஸ் அதில் விழுந்துட்டு அது எங்கே வரைக்கும் ரன் ஆகுதோ அங்கே வரும் பாருங்க. எல்லாம் சைனிங்காக அது देखिए, झूमर या कोरल जैसे आप समझो इमेजिन करोगे वैसे ही पाओगे। पूरा जहाँ तक लाइट की फोकस जाती है, जहाँ तक जो है वाइटनेस है वो सारा जो है धीरे धीरे बढ़ता रहता है। ठीक है, இங்க பாருங்க சார், நம்ம கோவில்ல சங்கு ஊதுறோம் இல்ல, அதே மாதிரி இது இமேஜின் பண்ணலாம்.
இது வந்து பாம்பு மாதிரி இவ்வளவு நாள் வந்திருக்கான் சரியா?
ये देखिएगा कैल्शियम का ड्रॉप जो है उसमें पड़कर जहां तक जो है अभी जैसे हम लोग वॉक करके आए, जितना पसीना निकल रहा है उसी आकार का कैल्शियम का ड्रॉप पड़ने के बाद वो जहां तक बह के आया वहां तक
ஆள் கை வச்சதுனால செத்து போச்சான். எவனும் கை வைக்காதீங்கன்னு சொல்றாங்க. பல வருஷம், பல கோடி வருஷமாடா.
இவ்வளோ வச்சிருக்கான ஒரு லைட்டை போட்டுக்கலாம்ல.
धीरे धीरे इसका आकार बढ़ते जा रहा है। ठीक है, उसी तरह।
ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த கேவ் எல்லாமே வந்து சீ வாட்டரால் மூடிரும்னு வர சொல்கிறாங்க. இது எல்லாமே பல லட்சக்கணக்கான வருஷங்களாக இந்த லைம்ஸ்டோன் கேவ் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து இயற்கையிலே உருவாகக்கூடிய ஒரு இடங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் இந்த கேவை நான் ஒரு வீடியோ எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் ரொம்பவே பயமாக தாங்க இருந்துச்சு. இந்த இடமே ஒரு திகிலாக தான் இருந்துச்சு.
ஸோ லைம்ஸ்டோன் கேவ் சூப்பராக பார்த்தாச்சுங்க. மெயினாக வந்து அந்த கால்சியம் வந்து பை நேச்சுரலாகவே அது செக்ரிகேட் ஆகுது. அது வந்து எவ்வளோ பியூராக இருக்குது. மழை தண்ணி இந்த டஸ்ட்டெல்லாம் படும்போது அதோட கலர் மாறுது. அதுதான் மெயின் மேட்ரு. ஸோ இப்போ நம்ம திருப்பியும் வந்து நம்மளோட ஸ்பீட் போட்டை எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து வெளியில் போக முடியும். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் செக்ஷனுங்க. அதில் ஒரு உடன் பிரிட்ஜ், அந்த பிரிட்ஜ் வழியாக தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம்.
லைம்ஸ்டோன் கேவ்லேருந்து நம்ம வந்து ஸ்பீட் போட் எடுத்துகிட்டு Baratang போகிறோம். பாரத்தாங்கில் வந்து நமக்கு லவ்லி ட்ரையல்ஸ் மூலமாக சூப்பராக ஒரு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த லஞ்சை முடிச்சுட்டு நம்ம காலையில் வந்த மாதிரி அதே ட்ரைபல் வில்லேஜை க்ராஸ் பண்ணி நம்ம வந்து போர்ட் பிளேயருக்கு ரீச் ஆகிறோம். ஸோ நம்ம வந்து எப்போல்லாம் ட்ரைபல் வில்லேஜில் க்ராஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் வந்து நம்ம வீடியோஸ் எடுக்க முடியாது. அதே நேரத்தில் நாங்கள் ரிட்டர்னில் வரும்போது என்னால் வந்து ஒரு 2-3 ட்ரைபல் பீப்புள்ஸை ஸ்பாட் பண்ண முடிஞ்சிச்சு. நம்ம இப்போ ஃபைனலாக ஈவினிங் வந்து போர்ட் பிளேயர் ரீச் ஆகிட்டோங்க. இதோட இந்த டே முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நமக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு டே வந்து செல்லுலார் ஜெயிலை விசிட் பண்ணோம். அதோட சவுண்ட் அண்ட் லைட் ஷோவை இன்றைக்கி ஈவினிங் பார்க்குற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. டிக்கெட்ஸ் எல்லாமே வெல் இன் அட்வான்ஸாக நமக்கு புக் பண்ணியே கொடுத்துருந்தாங்க.
ஸோ செல்லுலார் ஜெயிலில் வந்து சவுண்ட் அண்ட் லைட் ஷோ பார்க்க வந்திருக்கிறோம். இன்னும் வந்து ஷோ ஓப்பன் பண்ணல. ஸோ நாங்கள் புக் பண்ணது இங்கிலீஷ் ஷோ. அதே மாதிரி நீங்கள் இங்கிலீஷ் வேணுமா ஹிந்தி வேணுமாங்கிறத ஃபஸ்ட்டே நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போதே செலக்ட் பண்ணிக்கோங்க. டிக்கெட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணிட்டாங்க. நீங்கள் டிக்கெட் வாங்கினா மட்டும் போதாது, நீங்கள் உள்ளே வரும்போது ஐடி ப்ரூஃபும் கொண்டு வரணும். ஸோ டிக்கெட்ஸ் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் உங்களை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க.
Out to try their luck.
At the end of the 18th century, the East India Company sent Lieutenant Archibald Blair to establish.
Cellular ஜெயிலில் நம்ம பார்த்த சவுண்ட் அண்ட் லைட் ஷோ வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இதை விட இந்த விலாகும் முடியுது, இந்த டேயும் முடிஞ்சிருச்சுங்க. இந்த ட்ரிப்பை வந்து நான் லவ்லி ட்ரைல்ஸ் மூலமாக தான் போயிருந்தேங்க. அதனால தான் என்னால் இவ்வளோ இடம் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. அவங்களோட நம்பர் வந்து ஆல்ரெடி ஸ்க்ரீனில் பாப்பப் ஆகிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் கூடிய சீக்கிரத்துலேயே உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையோ ஃபேமிலியோடையோ இந்த லவ்லி ட்ரைல்ஸ் மூலமாக ஒரு அந்தமான் ட்ரிப் போங்க. சூப்பராக நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வருவீங்க. லாஸ்ட் டே ஆஃப் அந்தமான் அதுதாங்க அடுத்த எபிசோட். அதை மறக்காமல் பாருங்கள். அதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திக்கலாம். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் ஃபாரிஸ். பை.